ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது மனிதா மனிதா சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
குடியரசு துணைத் தலைவராக சி பி ராதாகிருஷ்ணன் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறாரு. நேற்று நம்ம பேசும்போது கிராஸ் ஓட்டிங் இல்லை, கட்சி மாறி ஓட்டளிக்கிறவங்க யாரும் இல்லைங்கிறது ஒரு நல்ல செய்தின்னு பேசணும். பெருமளவு இல்லை, ஆனா கொஞ்சம் இருந்திருக்குது. அது பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவாக, சி பி ராதாகிருஷ்ணனுக்கு ஆதரவாக சில வாக்குகள் விழுந்திருக்கு. அந்த மூன்று கட்சிகளுடைய புறக்கணிப்பு, வாக்களிப்பில் பங்கேற்காமை, அதுக்கப்புறம் ஒன்று இரண்டு கட்சிகளோ அல்லது நபர்களோ வந்து மாற்றி அந்த பக்கம் போட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியும் இருக்கு சார்.
நபர்கள் தான் போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், கட்சி இல்லை, நபர் தான் போட்டிருப்பாங்க.
நபர்கள் தான் போட்டிருக்கிறாங்க. ஆமா,
அந்த கருப்பு ஆடுகள் இருக்கத்தான் செய்யுது.
செய்தி
BJP வந்து ஒன்றிய அரசுல அதிகாரத்தில் இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் ஆட்சி அமைக்கின்ற மாநிலங்களிலும் இதே பிரச்சனை வரும்.
வரும். நம்ம நம்மை போன்றவர்கள் இந்த மாதிரி நடக்கும் போதெல்லாம் அந்த மாதிரி பவர் ஆஃப் ரூலிங் பார்ட்டி அப்படிங்கிறத பற்றி ஹைலைட் பண்றதுக்கு பதிலாக பலர் வந்து மியூச்சுவல் ட்ரஸ்ட் டெபிஷியன்சி India கூட்டணிக்குள்ள அப்படிங்கிற கருத்தையே மீண்டும் மீண்டும் பேசிட்டு இருக்கிறாங்களே, அதை எப்படி பாக்குறீங்க?
அது திசை திருப்புறதுக்காக India கூட்டணிக்குள்ள சில அதை மிஸ்ட்ரஸ்ட் இல்ல, சில கருத்து வேற்றுமைகள் உண்டு. ஆனா அவங்களுக்கு வந்து BJP ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டும்ங்கிறதுல வந்து மிஸ்ட்ரஸ்ட் எதுவுமே கிடையாது கிடையாது, அதுல சந்தேகமே இல்லை.
கிடையாது, மிஸ்ட்ரஸ்ட் இல்ல, டிஃபரன்சஸ் இருக்கு.
ஆமா,
அது வந்து அது வந்து இப்படி எதிரொலிக்காது இருக்காது.
இப்படி எதிரொலிக்காது.
தொகுதி பங்கீட்டிலையும் ஒரு வேளை சிக்கல்கள் வருவதாக இருந்தால் அது வந்து மிஸ்ட்ரஸ்டாக பார்க்கணுமா, இல்ல மாநில கட்சிகளுடைய டாமினன்ஸ் அப்படிங்கிறதுனால அந்த பிரச்சனை காங்கிரஸுக்கும் மாநில கட்சிகளுக்கும் இடையில அந்த பிரச்சனை வர்றதாக பார்க்கணுமா? பீகார்ல இன்ஃபார்மலா நடந்தது எல்லாமே சுமூகமாக நடந்ததுன்னு சொல்றாங்க. ஆனாலும் பீகார்ல ஒரு ரோல் பிளே பண்ணக்கூடிய, சிறிய அளவுல ரோல் பிளே பண்ணக்கூடிய ஒரு கட்சியை சார்ந்த லீடர் ஒருத்தர் வந்து வெளியில பேசும்போது தொகுதி பங்கீடு தொடர்பாக அதிருப்திகள் இருக்கிறதுக்கு காரணம் இதுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. மிஸ்ட்ரஸ்ட் தான் அப்படின்னு சொல்றாரு.
பீகார்ல நான் வந்து காங்கிரஸ் வந்து பேராசை கொள்வதாக நடந்து கொள்ளவில்லை. லாலு பிரசாத் யாதவ் காலத்திலையும் கலைஞர் காலத்திலையும் காங்கிரஸ் பேராசையோடு பீகாரிலும் தமிழ்நாட்டிலும் சீட்டுகள் கேட்டார்கள், கொடுக்கப்பட்டன.
நடந்து கொள்ளவில்லை.
அதன் காரணமாக லாலு பிரசாத் யாதவும் கலைஞர் கருணாநிதியும் ஆட்சி உரிமை ஆட்சியை அமைக்கும் உரிமையை இழந்தார்கள். காங்கிரஸ்க்கு அறுபது சீட்டுக்கு மேல கொடுத்து எல்லா இடத்துலையும் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் தோத்து போனது. இந்த தரம் இவர் வந்து ஸ்டாலின் வந்து அதுல வந்து ரொம்ப உறுதியா இருக்காரு. உங்களுடைய பலம் என்னவோ அந்த பலத்திற்கு தகுந்தபடி கொடுப்போம் அப்படின்னு சொல்றதுல உறுதியா இருக்காரு. அதே மாதிரிதான் காங்கிரசும் ராகுல் காந்தி காரணமாக என்று சொல்லலாம், ஆஹ் அளவுக்கு மீறின பேராசையுடன் மாநில அளவிலான தேர்தல்களில் கேட்பதில்லை.
கேட்பது
ஆஹ் அது இதுக்கு பிரதி உபகாரமா காங்கிரசுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலில் வந்து அவருடைய சக்திக்கு மீறி சில இடங்கள் கொடுத்து விடுவது என்பது சரியான யுக்தியாக இருக்கும். Tamilnadu ல கூட அப்படி கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். பீகார்லயே அது மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா, ஏன்னா காங்கிரஸுக்கும் இன்றைக்கு முதல் இது நோக்கம் என்னன்னா மத்தியில வந்து BJP யை வந்து ஆட்சியை விட்டு அகற்றணும், அதுக்கு வந்து இவங்க கூட கூட்டு சேர்ந்தனும். அந்த கூட்டு சேர்வதற்காக சில எழுப்புக்களை நாம் எதிர்நோக்குவதற்கு தயாராக இருக்க வேண்டும். ஒரு காலத்துல மிஸ்ஸஸ் காந்தி வந்து கலைஞரோட கூட்டு சேரும் பொழுது நாங்க மாநிலத்துல போட்டியிடவே மாட்டோம் அப்படின்னு சொல்லித்தான் ஒத்துக்கிட்டாங்க.
மாட்டோம்.
அதுக்கப்புறம் வந்து அது சி சுப்பிரமணியம் அதன் காரணமாக பதவி விட்டு விலகிட்டார். Tamilnadu காங்கிரஸ் கமிட்டி பதவி விட்டு விலகினார். நான் I am loyal soldier, என்னுடைய தலைவர் சொல்றதுக்கு நான் கட்டுப்படுறேன், மிஸ்ஸஸ் காந்தி சொல்றதுக்கு கட்டுப்படுறேன். ஆனா காங்கிரஸுடைய பிரசன்ஸ் இல்லாம போனா மாநிலத்தில் இல்லைன்னா ஒரு கட்சி எப்படி வளர முடியும் அப்படின்னு கேட்டு அந்த பதவி விட்டு விலகினாரு. அதுக்கப்புறம் பிரஜா சோசியலிஸ்ட் கட்சியின் சார்பாக வெற்றி பெற்ற ஆறு பேர் வந்து அப்படி காங்கிரஸ்ல வந்து சேர்ந்தாங்க. அப்படித்தான் காங்கிரஸுக்கு வந்து Tamilnadu சட்டமன்றத்துல வந்து உயிர்ப்பு வந்தது. இது எல்லாருக்குமே தெரியும். அதனால இன்று உள்ள சூழ்நிலையில் நான் நினைக்கிறேன் மாநில கட்சிகள் வந்து நாடாளுமன்றத்துல வந்து காங்கிரஸிற்கு பெருந்தன்மை காட்டலாம். காங்கிரஸ் மாநில சட்டமன்ற தேர்தல்களில் நாடாளுமன்ற மாநில கட்சிகளுடைய வலிமையை அறிந்து அதற்கு தகுந்தபடி நடந்து கொள்ளலாம். அது இருவருக்கும் இடையிலே வந்து நெருக்கத்தை வளர்க்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இதுல சி சுப்பிரமணியன் அப்படி சொல்லிட்டு வெளியில வந்துட்டாரு சார். கட்சியை விட்டு வெளியில வரல, பொறுப்புகள்ல இருந்து வெளியில வந்துட்டாரு, ரைட்டு.
ஆமா,
ஆனா இங்க எடப்பாடி பழனிசாமியோட அலையன்ஸ் வச்சிருக்கிற BJP யில லீடர்ஸ் வந்து பொறுப்புல இல்லாதவர்கள் தான். ஆனாலும் கட்சி தலைமை அப்படி சொல்லிடுச்சே, நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி நாங்க அதை தான், அதனால கட்சி தலைமை சொன்னதை தான் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. அந்த டோன் வந்து சரியான டோனா?
சரியான தோணு
ஆர்கனைசேஷன் டிசிப்ளினா அது?
அது இல்லை, அது வந்து ஆர்கனைசேஷன் டிசிப்ளின் அது கிடையாது. அவங்க அந்த கட்சிக்குள்ளே இருந்து விலக மாட்டோம்னு சொல்றது ஆர்கனைசேஷன் டிசிப்ளின். ஆனா கட்சிக்குள்ளிருந்து தன்னுடைய கருத்துக்களை கூறுவது அல்லது தன்னுடைய கருத்திற்கேற்ப நடந்து கொள்வது, சி சுப்பிரமணியம் ராஜினாமா பண்ணவர் நடந்து கொள்வதுங்கிறது கட்சியை பலப்படுத்தும், வளர்க்கும், அது வீக்கனாக்காது.
டிசிப்ளின். BJP தலைவர்களை சந்திக்க போன செங்கோட்டையனுடைய டெல்லி பயணம் வெற்றி தரவில்லை, அது ஒரு தோல்வி பயணம் அப்படிங்கிற கருத்தை வந்து சொல்றாங்க சார். ஈரோடு பகுதியில அந்த பகுதியில செங்கோட்டையனோடு காணப்பட்ட அந்த அந்த இரண்டு நாட்கள் செங்கோட்டையனோடு காணப்பட்ட நபர்கள் எல்லாருமே இப்போது எல்லாரும் இல்லை, அதுல பெரும் பகுதியினர் வந்து அதிமுகவோட தான் இருக்கிறோம் அப்படின்னு புதிய பொறுப்பாளராக இருக்கிற அந்த ஏ கே செல்வராஜ்ங்கிறவரை சந்தித்து ஆதரவு தெரிவித்தார்கள் அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள்ல போடுறாங்க. அங்க டெல்லியிலையும் செங்கோட்டையனை பார்ப்பதற்கு ஆர்வம் காட்டல, வந்துட்டாரு, அதனால ஓரிரு நிமிடங்கள் பார்லிமெண்ட்ல ஒரு நிமிஷம் பேசிட்டு அனுப்பிட்டாங்க அப்படின்னு எல்லாம் ஊடகங்கள்ல செய்திகள் வருது.
அதை எப்படி பாக்குறீங்க?
அந்த அந்த ஓரிரு நிமிஷத்துல என்ன பேசுனாங்க அப்படிங்கிறதான் முக்கியம்.
<laughs>
அதாவது இன்னைக்கு பாருங்க, அவர் எதிர்த்து என்ன சொல்லக்கூடாதுங்க, கூட்டணியில் இருக்கோம், தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் தர்மம் மறுபடி வெல்லும் அப்படின்னு சொல்லி அனுப்பியிருக்கலாம். நமக்கு தெரியாது.
அது அபிஷியலா ரூமுக்கு கூப்பிட்டு ஒரு ஐந்து நிமிடம் பத்து நிமிடம் பேசியிருந்தால் அது வந்து ஒரு கட்சியினுடைய உள் விவகாரத்துல தலையிட்டதாக பொருள். ஹால் ஓரத்திலேயே நின்று ஒரு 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 நிமிஷம் பேசிட்டா அது வந்து தலையிடாதது, வந்த ஒரு இன்னொரு நண்பரை பார்த்து ஹலோ சொன்னோம் அப்படிங்கிற பொருளாக மாறிடுமா சார் அது?
இல்ல, அப்படி அப்படி மாத்தி பேசிடுவாங்க. கட்சியை உள்ள உட்கார வச்சு காஃபி கொடுத்து அஞ்சு நிமிஷம் இல்லைங்க உங்க கட்சி விவகாரத்தில் நாங்க தலையிடுறது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தால் அஞ்சு நிமிஷம் உள்ள வச்சு என்ன பேசுனாங்க, எங்க கட்சியை பிளவுபடுத்துறதுக்கு பேசுனாங்கன்னு பேசியிருக்கலாம்.
பேசியிருக்கலாம்,
இப்போ தெரு தெரு ஓரத்துல இருந்து ஓரு நிமிடங்கள் இந்த பாருங்க, இன்னைக்கு உள்ள நிலைமையில நம்ம அதிகமா சந்திக்காம இருக்கிறது நல்லது, அதனால இதுக்கு மேல இப்ப பேச வேண்டாம், நம்ம என்ன திட்டம் போட்டோமோ அதுபடியே நம்ம செய்யலாம்னு சொல்லி சொல்லியிருந்தா அது ரோட்டோட ரோட்டை அனுப்பி விட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம்.
செய்யலாம்.
என்ன நடந்ததுன்னு நமக்கு தெரியாது.
சரி, அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி விஷயங்களை பற்றி எதுவும் கவலைப்பட்ட மாதிரி தெரியல. அவர் வந்து திமுக கூட்டணி கட்சிகள் தான் சிதறி போகும், திமுக கூட்டணி தான் சிதறி போகும், திமுக கூட்டணி கட்சிகள் விழிப்பாக இல்லை என்றால் திமுக உங்களை விழுங்கிவிடும் அப்படின்னு திரும்பவும் முதல்ல இருந்து அவர் பேசிய அதே விஷயத்தை திரும்ப சொல்லிட்டு இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயும் பேசிய இப்போதும் அதே பேசிட்டு இருக்கிற விஷயங்களை திரும்ப பிரச்சாரத்திலையும் பயன்படுத்துறாரு, மற்றவங்க கிட்டையும் பேசுறாரு. முதல் உதயநிதி, துணை முதலமைச்சர் உதயநிதி அதுக்கு பதிலும் சொல்றாரு. முதல் ரவுண்டு சுற்றுப்பயணம் போனாரு முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, கூட்டணி கட்சிகள் பாதி காணாம போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது ரவுண்டுக்காக நாங்க காத்திருக்கிறோம்னு சொல்லல சார் அவரு.
உதயநிதி ஒரு செங்கலை காட்டிய மக்கள்கிட்ட வந்து எஃபெக்டிவா பேசினவர், இப்பயும் சரியானபடிதான் ஒரு சொல் சொல்லியிருக்காரு. இவர் முதல் ரவுண்டு முடிக்கிறதுக்கு முன்னாடியே அவருடைய கூட்டணியில் இந்த கட்சிகள் காணாம போயிருச்சுன்னு சொல்றது உண்மைதானே, காணாம தான் போயிருக்காங்க. எடப்பாடிக்கு தன்னுடைய எப்படியாவது இந்த திமுகவுடைய கூட்டணியிலிருந்து யாரையாவது பிரிச்சிடலாமாங்கிற ஆசைதான் அதிகமா இருக்கு.
அதிகமாக இருக்கு.
நடக்க மாட்டேங்குது, அவ்வளவுதான்.
ஆனா திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்கள் கூட திமுக மேல அதிருப்தி இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க, அதுக்கப்புறம் ரீட்ராக்ட் பண்றாங்க. அது ஒரு பக்கம் சார். செகண்ட் ப்ரிஃபரன்ஸா அவங்களுக்கே திமுக தான் இருக்கு போல தெரியுது. அவங்க கட்சி சார்ந்த கட்சிக்கும் திமுகவுக்கும் தான் போட்டி அப்படின்னு எல்லாருமே சொல்றாங்கல்ல.
ஆமா ஆமா
அது அப்போ
அதனால அது அது திமுக பலத்தை தான் காட்டுகிறது, திமுக கூட்டணியுடைய பலத்தை தான் காட்டு.
அது ஆளும் கட்சியாக திமுக இருக்குங்கிறதுனால திமுகவை சொல்றாங்களா, இல்ல அவங்களுடைய செகண்ட் ப்ரிஃபரன்ஸாக இருக்குங்கிறதுனால சொல்றாங்களா?
தெரியல.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பத்திரிகையாளராகி உங்களுக்கு தெரிந்த அளவு அப்பா அப்பாவிகளாகிய எங்களுக்கு தெரியாது.
ஐயோ, எந்த மாதிரி பதில் சொன்னா அப்பாவி அப்படிங்கறத தெரிஞ்சு வச்சுக்கணும் சார். பீகார்ல சர்ச்சைக்குரிய விதத்துல அந்த முடிந்து போன அந்த வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்த பணிகள் அதே மாதிரி நாடு முழுக்க செய்யணும். இருபத்தி ஆறுல தேர்தல் நடக்கக்கூடிய மாநிலங்கள் உட்பட எல்லா இடங்கள்லயும் அக்டோபர்ல இருந்து அதர் நாடு முழுக்க உண்டான பணிகள் தொடரும், Tamilnadu வெஸ்ட் பெங்கால்லாம் தொடரும்னு அதற்கான தயார் நிலை குறித்து ஆலோசனை கூட்டம் நடந்தது தேர்தல் ஆணையத்துல செய்திகள் இருக்கு. அது எப்படி நடக்கும், எந்த மாதிரி இந்த கட்சிகள் எதிர்கொள்ள வேண்டும்? வெஸ்ட் பெங்கால் குறிப்பாக அதே போன்றது ஒரு பிரச்சனை வர்றதுக்கு பல்காக நீக்குவதற்கான வாய்ப்பு அதுல இருக்கா? வெஸ்ட் பெங்கால்ல இருக்கிறது இருக்குதா? தமிழ்நாட்டுல ஒப்பீட்டளவுல குறைவாகவும் இருக்கா? இந்த கட்சிகள் எப்படி அதை எதிர்கொள்ள வேண்டும்னு பாக்குறீங்க சார்?
வெஸ்ட் பெங்கால்ல வந்து ஊடுருவல் இருக்க முடியும், பீகார்ல ஊடுருவல் இருக்க முடியும், சிறிது அதிக அளவில் கூட இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனா அந்த ஊடுருவலை தடுக்கிறதுக்கான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், படைகள் வந்து உள்துறை அமைச்சகத்துல இருக்கு. அப்ப எல்லாரும் கேட்கற நீங்க என்ன பண்ணீங்கன்னு தான் கேட்பாங்க. அது வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது. பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ் வந்து உள்துறை அமைச்சகத்துல இருக்கு. இது திபெத்தன் போலீஸ் வந்து உள்துறை அமைச்சகத்துல இருக்கு. இந்தோ திபெத்தன் போலீஸ் ஃபோர்ஸ்னு ஒன்று உண்டு, ஐடிபிபின்னு, அதுவும் உள்துறை அமைச்சகத்துல தான் இருக்கு. அப்ப அவங்க வேலை செய்யலைன்னு தான் அர்த்தமாகுது ஒண்ணு. ரெண்டாவது, தமிழ்நாட்டுல அவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருக்குது. ஏன்னா ஸ்ரீலங்கன் மொத்த பாப்புலேஷன் எவ்வளவு, Tamilnadu ஸ்டேட் பாப்புலேஷன் எவ்வளவு, ஸ்ரீலங்கன் Tamil பாப்புலேஷன் எவ்வளவு, அதுல தமிழ்நாட்டோட பாப்புலேஷன் எவ்வளவு, பெரிய இது கிடையாது. இங்க வந்து அகதி முகாம்கள் இருக்கின்றன, அங்கே அவர்கள் தங்க வைக்கப்படுகிறார்கள். யாராவது ஒரு சிலர் கண்டிப்பா வர முடியும். அது அது வந்து ரொம்ப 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 சின்ன அளவு தான் இருக்கும். அதனால இதனுடைய இப்ப பீகார்ல ஒரே ஒரு கேள்விதானே திரும்ப திரும்ப கேட்கப்படுகிறது. நீங்க இந்தியர் அல்லாதோரை இனம் கண்டு கொள்வதற்காக இந்த எஸ்ஐஆர் நடத்துனீங்க, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துனீங்கன்னு சொன்னீங்களே, எத்தனை பேரை இனம் கண்டுபிடிச்சீங்க? இந்த கேள்விக்கு ஏன் தேர்தல் கமிஷன் பதிலே சொல்ல மாட்டேங்குது?
அது ஒரு காம்ப்ளெக்ஸான இடமாக தெரியுது சார். அந்த இடம் சிக்கலான இடமாக தெரியுது. ஏன்னா அதை ஐடென்டிஃபை பண்ணி வெளியே அனுப்புற வேலை உங்களுடைய பணி இல்லை அப்படின்னு சொல்லுவீங்க ஒரு பக்கம்.
ம் ம்
இன்னொரு பக்கம் இந்திய குடிமக்களுக்கு வாக்குரிமை அப்படிங்கிறது தான் கான்ஸ்டிடியூஷன், அதன்படி குடியுரிமையையும் நாங்க வெரிஃபை பண்ண வேண்டியது பார்ட் ஆஃப் our டியூட்டிங்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய பார்வை.
அதான் நான் வந்து அதுல வந்து மற்ற கட்சிகள் பேசுற மாதிரி நான் ஒண்ணுமே சொல்லலை. ஏன்னா அது சுப்ரீம் கோர்ட் ரெண்டு ரெண்டு உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் தீர்ப்பு சொல்லியிருக்காங்க, இது உன் வேலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க எலெக்ஷன் கமிஷனை பார்த்து.
சொல்லல.
அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
பார்த்து
இன்னும் நான் கேட்கறது சார், இதுதான் உங்க வேலைன்னு சொல்றீங்களே, நீங்க எத்தனை பேர் வந்து இந்திய மக்கள் அல்லாதவர் இந்த ஓட்டர் லிஸ்ட்ல இருந்தாங்க அப்படிங்கிற நம்பர் சொல்லுங்க. அதுக்காகத்தானே இந்த எக்ஸசைஸே பண்ணதா சொன்னீங்க. ஒரு தரம் இல்ல பத்து தரம் கேட்டனே. நானாவது தமிழ்ல கேட்டேன், இந்தியில வந்து யோகேந்திர யாதவ் கேட்டாரு, பதில் ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
வெளிப்படைத்தன்மை அப்படிங்கிறதுக்கு டிரான்ஸ்பரன்சின்னு ஆங்கிலத்துல சொல்லுவாங்களே சார், அதுக்கு ஸ்பெல்லிங் என்ன சார்?
நீங்க இந்த தேர்தல் ஆணையர் மாதிரி எல்லாம் என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாது.
கூடாது. அது தாண்டி இமிகிரன்ஸ் பிரச்சனையே அவங்க எடுக்கவே முடியாது, அப்படித்தானே சார்?
ஆமா, எடுக்கவே முடியாது.
இமிகிரன்ஸ் பிரச்சனையே அவங்க எடுக்கவே முடியாது.
ஏன் இப்ப இதுக்கு வந்து ஆதார் கார்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. கொடுக்கும் போதே என்ன சொல்றாங்க, இது வந்து ஒருத்தருடைய குடிமகனா இல்லையாங்கிறத பத்தின பிரச்சனை இல்லை, ரெசிடென்ஸ் இருக்கா இல்லையாங்கிறத பத்தின பிரச்சனை, ரெசிடென்ஸ் ப்ரூஃபா அவங்க ஆதார் கார்டை கொடுக்க முடியும் அப்படின்னு இப்ப சுப்ரீம் நம்ம பேசணும். சுப்ரீம் நான் சொன்னேன், ஆர்டர் போட்டாச்சு, இனிமே அவங்க கம்ப்ளை பண்ணி தான் தீரணும்னு.
ஆமா.
இப்ப எல்லாரும் கடிதம் எழுதிட்டாங்க. எல்லா இவ இவருக்கு பீகார் இஆர்ஓக்கு எலெக்ஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸர்ங்கிறது வந்து அந்த state registration officer, state election கமி ஆஃபீஸர்னு சொல்லுவோம். அவருக்கு வந்து கடிதம் எழுதிட்டாங்க, நீங்க எல்லாருக்கும் இதை இன்ஃபார்ம் பண்ணுங்க, பிஎல்ஓ வரைக்கும் பூத் லெவல் ஆஃபீஸர் வரைக்கும் இன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் இந்த செக்ஷன் படி இந்த ஆதார் கார்டு வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம்னு இப்ப சொல்றாங்களே, அப்ப இத்தனை நாள் வரைக்கும் ஏன் வேண்டாம் நாங்க?
வேண்டாம் நாங்க.
ரொம்ப ரொம்ப விசித்திரமா இருக்கு
அதான் அந்த கே அந்த கேள்விகள் எல்லாம்.
இதெல்லாம். ஆமா, பராசக்தி வசனம் தான் நமக்கு வருது. இந்திய நாடு பல விசித்திரமான வழக்குகளை சந்தித்திருக்கிறது, ஆனால் இது போன்ற ஒரு தேர்தல் ஆணையத்தின் வழக்கை சந்தித்ததே இல்லை அப்படின்னு தான் சொல்ல வேண்டியிருக்கு.
ஒரு சிம்பாலிக் ப்ரொட்டஸ்ட் அப்படின்னு இருந்த பல்வேறு விஷயங்களை வந்து ஒரு தெருவுல ஒரு கும்பல் வன்முறையை போன்ற ஒரு தோற்றத்துக்கு எடுத்துட்டு போறாங்களோ அப்படிங்கிற சந்தேகம் வருது சார். உத்தரப்பிரதேசத்துல ரேபரேலி தொகுதிக்கு ராகுல் காந்தி போகும்போது கோபேக் ராகுல் அப்படின்னு நேரடியாக வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் வந்து சாலையில அவருடைய வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்தார். ஓபி அமைச்சர், உத்தரப்பிரதேசத்தினுடைய அமைச்சர் தினேஷ் பிரதாப் தலைமையில பாஜக தொண்டர்கள் போராட்டம் நடத்தினாங்க அப்படின்னு ஒரு செய்தி இருக்கு சார். அதை எப்படி பாக்குறீங்க?
அதாவதுங்க, போராட்டம் நடத்துறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு, அதை யாரும் மறுக்க முடியாது. ஆனா போராட்டம் நடத்தினா போலீஸ் என்ன செஞ்சிருக்கணும்? அரை மணி நேரம் உங்களை எதிர்ப்பு தெரிவிச்சிட்டீங்கல்ல, அவங்க முன்கூட்டியே அனுமதி பெற்று இந்த ரஸ்தால வர்றாங்க, சரி உங்க எதிர்ப்பு தெரிவிச்சிட்டீங்க, நீங்க போங்க, அவங்க போகட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனா அப்படி சொல்லல. ராகுல் காந்தி தன்னுடைய ரூட்டை மாத்த வேண்டிய அளவுக்கு நிலைமை வந்துருச்சு. இதுல இன்னொன்னு என்னன்னா, ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் வர்றதுக்கு முன்னாடி ஒரு காங்கிரஸ் தொண்டர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு நபர் பிரதம மந்திரியுடைய தாயை பற்றி அவதூறாக பேசினார் அப்படின்னு சொல்றாங்க. இது நிச்சயமா பேசியிருக்காரு, இல்லைன்னா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காது.
பேசு. ஆமா ஆமா.
அப்ப நான் கேட்கறது, ஆனா ராகுல் காந்தியோ தேஜஸ்வி யாதவோ அதை வந்து கண்டம் பண்ணாங்க, அவர் மேல நடவடிக்கை எடுத்தாங்கன்னு ஏதாவது நியூஸ் ரிப்போர்ட் வந்திருக்கான்னு எனக்கு தெரியாது, நான் பார்க்கல.
இல்ல இல்ல
அப்படி ஆனா சொல்லியிருக்கணும், ராகுல் காந்தி வந்து அப்படி சொல்லியிருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.
அதைத்தான் இவங்க சொல்றாங்க. அதை சொல்லாதனால போராட்டம்னு இவங்க சொல்றாங்க. பட் அது ஜஸ்டிஃபை பண்ணுமா இவங்க இவங்களுடைய போராட்டத்தை? அவங்க செய்யாத ஒரு தவறு வந்து ஜஸ்டிஃபை பண்ணுமா?
இல்ல, ஜஸ்டிஃபை பண்ணாது. ஆனா ராகுல் காந்தி ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதி. அவரு அவருடைய பேச்சுல அநேக கண்ணியங்களை இப்ப நம்ம பார்த்து ஏற்கனவே கண்ணியங்களைத்தான் பார்க்கிறேன். அவர் வந்து அசிங்கமா பேசி நான் பார்க்கல.
பார்க்கிறேன். ஆமா.
இந்த மாதிரி யாரோ ஒரு காங்கிரஸ் தொண்டர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் அது மாதிரி பேசியிருந்தாருன்னு சொல்லி செய்தி வந்தபோது அந்த செய்தி காங்கிரஸால் மறுக்கப்படவில்லை. அப்ப ராகுல் காந்தியும் கார்கேயும் வந்து அதுக்கு நிச்சயமா வருத்தம் தெரிவிச்சிருக்கணும். இது எங்களுடைய கலாச்சாரம் இல்லை அப்படின்னு சொல்லி தெளிவுபடுத்தியிருக்கணும்னு நினைக்கிறேன்.
அவங்க சொன்னாங்களா? ட்வீட் எதையும் போட்டாங்களா?
நமக்கு தெரியாது. ஆமா, இல்ல அது போ ஆமா போட்டிருக்கலாம்.
அது தெரியல. அது
போட்டிருந்தாலும் இந்த மெயின்லேண்ட் பத்திரிகைகள் செய்தியே போடாம கூட விடுவாங்க, என்ன வேணாலும் பண்ணுவாங்க. ஆனா அது தெளிவுபடுத்தப்பட வேண்டும் நினைக்கிறேன்.
பண்ணுவாங்க.
ஏன் ஜெயராம் ரமேஷ் வந்து சோசியல் மீடியால சொல்லியிருக்கலாமே, அதை மெயின் மீடியால வருதோ வரலையோ சொல்லியிருக்கலாம்.
வரலையே சொல்லியிருக்கலாம். இதுல துணை முதலமைச்சர் பேசியதுல நான் அப்போ ரெலவன்ஸுக்கு பாதியை எடுத்து கோட் பண்ணினேன் சார். இன்னும் ரெண்டு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன் சார். மொழி உரிமை, மாநில உரிமைகள், இந்த மாதிரி போராட்டங்கள் எல்லாம் திமுக பங்கேற்றது. அதுக்காக உயிர் தியாகம் வரைக்கும் திமுகவினுடைய தொண்டர்கள் செய்திருக்கிறாங்க. திமுகவை ஒழிச்சிட்டா தமிழ்நாட்டை வீழ்த்திடலாம் அப்படின்னு ஒரு கூட்டம் நினைக்குது, ஆனா அது நடக்காது அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாரு. இன்னொரு விஷயம், பாஜகவினுடைய அறுவை சிகிச்சையினால அதிமுக விரைவில் ஐசியூக்கு போயிடும், கடைசியில உங்களை காப்பாத்துறதுக்கும் எங்களுடைய தலைவர் தான் வருவாரு அப்படின்னு சொல்றாரு. அது ஒரு இன்னொரு டைமென்ஷனுக்கான ஸ்டேட்மெண்டாக அது அதுல ஒரு தொனி ஒலிக்குது. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்ல சொல்லலாம். கடைசியில ADMK ரொம்ப தளர்ச்சி அடைந்து விட்டது என்றால் BJP யினால, நான் திமுக தலைவராக இருந்தா நான் தொண்டர்கள்ட்ட சொல்லுவேன், எல்லாத்துக்கும் காரணம் உங்க தலைவர் தானே, அவர் தான் அங்க போய் ரொம்ப ஈசிக்கிட்டார், அதனால நீங்க வந்து உங்களுடைய கொள்கையில் நம்பிக்கை உள்ள ஒரு தலைவரை தேர்ந்தெடுத்துக் கொள்ளுங்க, நான் கண்டிப்பா சொல்லுவேன். அதை மீன் பண்றாரான்னு எனக்கு தெரியாது. நான் என்ன நினைக்கிறேங்கிறத உதயநிதி நினைக்கிறாரு நான் சொல்ல முடியுமா?
சொல்லமா. புகலிடம் அதிமுகவினுடைய தோற்றம், அது அதுல இருந்து அதனுடைய அரசியல் பண்பாடு, அது இதனுடைய நீட்சி அப்படின்னு எல்லாம் சொல்றவங்களுக்கு கடைசியாக புகலிடம் திமுக தாங்கிற பொருள் அதுல இருக்கா?
ஆமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு தேதிக்கு இன்னைக்கு தேதிக்கு இவங்களும் தமிழை வந்து ரொம்ப போற்றி பாதுகாக்கிறாங்கன்னு திமுக பத்தி நான் சொல்லலை.
இருக்கு. ஆஹ்
நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பள்ளிக்கூடங்கள்ல வந்து தமிழை வந்து ஒரு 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 பாடமாகவாவது கண்டிப்பாக வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுல இவங்க தவறிட்டாங்க.
சொல்ல
It's a gross failure on the part of D M K. அது முதலமைச்சர் வந்து அதுல ஆர்வம் காட்டியும் அந்த இவர் வந்து கல்வி அமைச்சர் அதை பத்தி பேசாம இருக்காருங்கிறது உண்மைதான். அவர்கிட்ட பேசுறதுக்கு முயற்சி எடுத்தா போனேன், நான் பேசுறதுக்கு முயற்சி எடுத்தேன், சிஎம் சொன்னாருன்னு. இவர் தான் என்கிட்ட பேசினாரு, கல்வி அமைச்சர் தான் என்கிட்ட பேசினாரு. முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க என்ன பிரச்சனைன்னு கேட்டாரு, பிரச்சனையை சொன்னேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ண போகும்போது போனை கட் பண்றாரு. அப்ப நிச்சயமா திமுக கீழே உள்ளவங்க இடையில உள்ளவங்க இதுல முயற்சி எடுக்கிற மாதிரி எனக்கு தெரியல. முதல்வரை பற்றி என் மேல் நான் எனக்கு நம்பிக்கை இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், முதல்வர் நினைக்கிற பல செயல்கள் முழுக்க முழுக்க அந்த நடைமுறைப்படுத்தப்படுவதில்லை அப்படிங்கிறது உண்மை. நல்ல வேளையா இந்த தமிழர் மகளிர் உரிமை தொகை, இந்த நான் முதல்வன், மாணவர்களுக்கான திட்டங்கள், இதில் எல்லாம் யாரும் எந்த அடைஞ்சும் பண்ண முடியல, சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றனங்கிறது மறுக்க முடியாத உண்மை. மற்ற காரியங்களும் அது மாதிரி நடந்தா நல்லா இருக்கும். ஆனால் இன்னைக்கு உள்ள நிலைமையில இந்த பெரிய கட்சிகள்ல இந்த கட்சியை தவிர வேற எந்த கட்சி தமிழர் உரிமைக்காக பாடுபடும்? அதிமுகவா? அதான் அவங்க தலைவர் சொல்றாரு, கொள்கை வேறு கூட்டணி வேறு. நாங்க கூட்டணி வச்சுக்கிறது நாங்க கூட்டணி வச்சுக்கிறது வந்து ஜெயிக்கிறதுக்காக, அதுக்கப்புறம் கொள்கைக்கு போறோம். நான் கேட்கிறேன், நீங்க கூட்டணி வச்சு BJP யை ஜெயிக்க வச்சுட்டீங்க, அப்புறம் உங்க கொள்கையை கரடியா கத்தி என்ன பிரயோஜனம்? அவங்க செய்ய நினைக்கிறது தானே செய்வாங்க. இது சின்ன பிள்ளை கூட தெரியுமே.
அதோட நிறைவு செய்யலாம் சார்.
கண்டிப்பாக
கூட்டணி வேறு கொள்கை, கூட்டணி வேறு கொள்கை வேறு அப்படிங்கிறதோட நிறைவு செய்யலாம். நாளை தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி, வணக்கம்.
கண்டிப்பாக. வணக்கம்.